மாமா.
என்ன சொல்லு?
எதுக்கு மாமா இப்படி பண்ணுதீங்க நீங்கள்?
என்ன பண்ணவ?
எதுக்கு குடிக்க போகிறேன்னு சொல்லுங்க.
நான் தானே குடிக்க போகிறேனே இப்போ, அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
சரி, உங்கள் விருப்பம். சரி, என்கிட்ட பேசுவீங்களா? நான் என்னென்னு கேட்டேன்ல.
நான் சொல்லும்போது நீ கேட்கலையே. நான் சொல்லும்போதே நீ கேட்டிருந்தேன்னா நான் பேசியிருப்பேன். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உனக்கு தோணுச்சுன்னா என்கிட்ட கால் பண்ணி கேளு, நான் சொல்லுவேன். சொன்னதுக்கப்புறம் எனக்கு பேச விருப்பம் இருந்தால் பேசுவேன், இல்லைன்னா ஒப்பேன்னு சொன்னேன்னா நீ ஃபோனை வை.
சரி, நான் வைக்கேன்.
உடனே மூஞ்சி பொங்க போட்டுரும். நந்தினி வச்சிருவா உடனே. இப்போ அவளே தானடா பேச சொல்லுதா, பேச வேண்டியதானே? பேசணுன்னா யோசிக்க மாட்டாடா ரொம்ப பெரிய விஷயத்தில். சரி எரும மாடு, நீ பேசாமல் இருந்துருவியா சொல்லு. பேச வேண்டாம், பேசாமல் இருக்க முடியுமா? சரி எருமை, அதை எடுத்துகிட்டு போய் இப்போ அங்கே ஃபோன் அடிச்சு அடிச்சிருப்பான். பண்ணுறது என்னமோ எனக்கு சரியாக படலை. வாடா லூஸ் பேர. பண்ணுனாலுமே அவன் என்னைய விட்டு எங்கே போவா சொல்லு? போக மாட்டாளா? அவளால் இருக்க முடியாதுடா.
அதுக்காக ஏன்டா?
சும்மா ஒரு ஜாலிக்கு, வேற என்ன?
என்னங்க?
என்னாச்சு, வேலை முடிஞ்சா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் இருக்கு, அக்கா பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன நீ இங்கே வந்த? போய் வேலையை பார்க்க வேண்டியதானே கூட?
இல்லை, ஒரு டவுட்டு, அதான் கேட்க வந்தேன்.
நான் வந்துட்டேன் வேலை. ராஸ்கல், என்ன வேலை பார்த்துட்டு இருக்கே நீ? அமைதியாக இருங்கடா.
சமையல் என்ன டவுட்டை சௌமியாட்டெல்லாம் கேட்கணும். இங்கே வந்து கேட்டால் எங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லைங்க, சமையல் இல்லை. இல்லை, நந்தினி கால் பண்ணேன் இப்போ, அதான். மச்சான்.
சொல்லு பேபி, என்ன?
மச்சான், நான் கேட்டேன் சொல்லுவீங்களா? தப்பாக நினைக்க மாட்டீங்களா?
கேளு, நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லு.
மச்சான், நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறீங்களா என்ன? உண்மையாலுமா? நான் வாங்கிலாம் வச்சுருக்கீங்க போல.
ஆமாம், அப்புறம் எதுக்கு வாங்கி வைப்பாங்க? பண்ணுறதுக்காக தான் வாங்கி வைப்பாங்க. யார் சொன்னா?
நந்தினி தான் கால் பண்ணா, கால் பண்ணி கேட்டேன், நம்ம இப்படி பண்ண போதும் பண்ணியே செய்து அப்படின்னு பார்த்து சொல்ல சொன்னேன்.
அப்புறம் தான் சொன்னேனே, அப்புறம் என்ன அவளுக்கு டவுட்டு? நீ ஒன்று பண்ணு பவி, பேசாமல் ஒரு ஃபோட்டோ எடுத்து அவளுக்கு அனுப்பிடு. வேலை முடிஞ்சிடலாம். இல்லைன்னா ஓயாமல் ஒன்று கால் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பான். நான் தானே இருக்கு டேபிளில், நானும் இங்கே தான் இருக்கேன். எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கேன். ஏ எருமை, ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு பவிக்கு. அப்படியே வந்து தங்கச்சிக்கு அனுப்பினா அனுப்பிடு.
ஏன்டா இப்படி பண்ணுத நீ?
சொன்னதை செய்ய மாடு. ஏறுமை, நான் ஃபோட்டோ எடுத்து போனதா நீ ஓவராக பண்ணுறேன்னு தெரியுது. சரி பவி, நீ உள்ள போ. அவன் ஃபோட்டோ அனுப்பிவிடுவான், அதை அனுப்பிவிடு அவளுக்கு.
சரி, ஏன் மச்சான் இப்படி திடீர்னு பண்ணுறீங்க?
அந்த ஃபோன் அடித்து சொன்னால அவட்ட கேளு, இல்லைன்னா இவன்கிட்ட கேளு.
ஏன் மச்சான் நந்தினி எதுவும் சண்டை போட்டுட உங்ககிட்ட?
அவன் ஆரம்பத்துலேருந்து சண்டை தானே போட்டுட்ருக்கான்.
இவ்வளோ நாள் பண்ணல மச்சான், இப்போ ஏன் பண்ணுறீங்க?
அதுவா, எனக்கு பிடிக்காததை ரொம்ப பண்ணிட்டான், பண்ணிட்டு தான் இருக்கான். அதனால தான் நானும் பிடிக்காதது பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அது அவள் விஷயத்தில் இல்லை, அவள் விஷயத்தில் எனக்கு தெரியாமல் எதுவும் பண்ண மாட்டான்.
இருந்தாலும் பண்ணது தப்புலாம்.
மச்சான் நீங்களே சொல்கிறீங்க அவள் விஷயத்தில் இல்லைன்னு. வேறு ஏன் மச்சான் இவ்வளோ கோவம் உங்களுக்கு?
இவ வேற கூட தெரியாமல் சாமி எடுத்தான். நான் என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியாமல் இவன் வந்து பேசிகிட்டு இருக்கா. போ பவி.
நீங்கள் எப்படி சொல்லலாம்ல, அவங்க பண்ணுறாங்க.
அவன் சொன்னதுக்கப்புறம் நம்ம சொன்ன கேட்பானா? அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா எடுத்தது தான். அது யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். நீ முதல்ல ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. அவன் தங்கச்சி அங்கே டென்ஷனில் இருப்பான். ஆனால் அதை கொஞ்சம் எடுடா. ஏய் வேணையா வந்து நிற்க போதுடா. எடுறா பார்த்துக்கலாம். பவி உள்ளே போன்னு சொன்னேன். பவி ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கொடுத்தேன். போ போம்மா உள்ளே போ.
மச்சான் பாவம் மச்சான் நந்தினி, அவன் யாருக்குன்னே அழுத மாதிரி தான் சொன்னான்.
நல்லா அழ சொல்லு உட்காந்து. படிக்காண்டாமா உட்காந்து அழுதா போதுமான்னு சொல்லு. உனக்கு இருக்க கொழுப்பு யாருக்கு இருக்காடா?
பவி.
நந்தினி மச்சான் சொன்னது உண்மைதாண்டி.
என்ன சொல்கிற பவி? உண்மையாகவே பண்ணுது?
இந்த லூசு. ஆமாம், ஹாலில் தான் உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் போய் பார்த்துட்டு பாரு, எனக்கு இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருப்பான் அண்ணன். மச்சான் கையில் வச்சிருக்கு, நீ போ நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாரு உனக்கு அனுப்பி விட்ருக்கேன். மச்சான் எதுக்கு இப்படி பண்ணுது? உங்கள் அண்ணனே குடிக்க விடாமல் த திட்டும். மச்சான் எதுக்கு திடீர்னு பண்ணுது? நீ என்ன பண்ண மச்சான்? சண்டையை போட்ட?
இல்லடி, பிரியா விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறல அந்த அண்ணன் இனிமே சொன்னால் குடிக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு. அதுக்கு தான் மாமா அப்போ நானும் குடிக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ என்ன பண்ண போகிற? நீ சொன்னால் கேட்கலாம் மச்சான், குடிக்காதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
அது ஃபஸ்ட்டு சொல்லிச்சா மாமா. அந்தாலும் அந்த கோவத்தில் நான் நம்ம டெய்லியும் குடிங்க, லைஃப் லாங் குடிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஃபோனை கட் பண்ணி வச்சிட்டேன். அது மறுபடியும் பேசும்போது சொல்லிட்டு நீ சொன்னால் நான் செய்வேன்ல, குடிக்க சொல்லிட்டல நான் குடிக்கேன்னு சொல்லிட்டு.
நீ என்ன பண்ணடி?
என்ன பண்ண முடியும்? மாமா முடிவு பண்ணால் நம்ம மாற்றவே முடியாது. நான் சொன்னால் கேட்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாமாட்ட பேசலான்ட்டு சொன்னேன், மாமா பேசவே மாட்டேன்ட்டு. சரி பார்த்துக்கா, மாமாவுக்கு சாப்பாடு கொடு. அப்புறம் பவி மாமா பார்த்துக்கானே, அக்கா ஒன்று சேர்ந்து பார்த்துக்காங்க.
பார்த்துக்குறேன்டி, நீ டென்ஷன் எடுக்காத, வந்துட்டு வரலாம் இன்னும் ரெண்டு நாளில்.
இல்லை பவி, நான் வரமாட்டாங்க, மாமா கூப்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் இருப்பேன்.
என்ன சொல்கிற?
ஆமாம், மாமா கூப்பிட வருவீங்களான்னு கேட்டேன், வரமாட்டேன்ட்டு. என் முகத்துலேயே முழிக்க மாட்டேன்ட்டு மாமா.
எல்லாம் இந்த பிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான். இந்த பிரியா அப்போதே மச்சானை சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை உனக்கும் வந்திருக்காது அவளுக்கும் வந்திருக்காது.
சரி விடுடி, பிரியாக்காக தானே.
இல்லடி, நீ கோவப்பட்டாலும் சண்டை போட்டாலும் மச்சானாலும் பேசாமல் இருக்க முடியாது. உடனே உன்னைய சமாதானப்படுத்தும். நீ இல்லாமல் மச்சான் இருக்காது. ஆனால் பாரு இப்போ இந்த என்ன முடிவுலாம் எடுக்கணும்.
சரி இருக்கட்டும், இதை பிரியாட்ட சொல்லிகிட்டு இருக்காத, பிரியாவுக்கு இது தெரிய வேண்டாம் சரியா? அப்புறம் அவள் வருத்தப்படுவா, அவளால் தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு.
சரி எக்ஸாம் என்ன நாளைக்கு நாளை கழிச்சுமா?
ஆமாடி, மூணு எழுதியாச்சு, இன்னும் ரெண்டு தானே, நாளைக்கு நாளை கழிச்சிருக்கு.
சரி, நீ அதே நினச்சிட்டு இருக்காத, ஒழுங்கா படி ரெண்டுக்கும்.
சரிடி, நான் படிக்கேன். ம் படித்து மார்க் எடுக்கலாட்டா மாமாவுக்கு அது வேறு கூட கொஞ்சம் கோவம் வரும். சரி பவி, நான் வைக்கிறேன், மாமா பார்த்துக்கோ.
சரிடி, நீ படி என்ன ஒழுங்கா.
ம் சரிடி.
எருமை மாடு நந்தினி ஃபோன் அடிக்கேன். இப்போ ஏக்கு அடிக்கேன்? ரவி எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பான், ஃபோட்டோ அடிப்பிருப்பான். இப்போ எதுக்கு ஃபோன் அடிக்கணும்? அட்டன் பண்ணி என்னன்னு கேளு. நந்தினி.
என்ன மாமா எங்க?
என்னதான் இருக்கேன், ஏம்மா?
என்ன நீங்களாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எருமை எப்படி கேட்க பாருடா பாம்போல. இன்னமும் தங்கச்சிக்கு நம்பிக்கை இருக்கான்னு பாரு. எருமை மாடு குடிக்க மாட்டேங்கிற ஒரு எண்ணம் இன்னும் இல்லை அவளுக்கு. பிடிக்காத எதுவும் பண்ண மாட்டேன்னு அவளுக்கே தெரியும். ஆனாலும் நான் சொன்னோன்னே நம்புது பாரு. ஆமாம், நாங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டேன், நீ சொன்னாலும் அதான் நம்புகிறான்.
மாமா குடிச்சிட்டா பேசுமா?
எருமை கேட்கல, பதில் சொல்லு. வேண்டாம், ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிடு, பேச முடியாதுன்னு சொல்லிடு. டேய் பாவண்டா, அவள் ஏதாச்சும் பண்ணிக்கிடாம. அவளுக்குன்னு வந்தவொடனே இவ்வளோ பையன் பாரு, எங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவானோன்னு என்னென்ன வேலைலாம் பார்க்க போகுது. நந்தினி, அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாமா, பேசுகிற நிலமையில இல்லை.
சரி, ரொம்ப சந்தோஷம். சரி, நான் வைக்கிறேன், பார்த்துக்கங்க மாமாவை.
டேய் எருமை, உட்காந்து அழுவாடா, படிக்க மாட்டா. ஃபோன் அடி, பைத்தியம் ஆயிடுவா, படிச்சுக்கிட மாட்டான். ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாடா, சந்தோஷமா? சரி, எனக்கு டிக்கெட் போடு, நான் கிளம்புறேன் காலைல. அவளை சமாதானப்படுத்துகிற வழியை போயிரு, அங்கே போய் கோவப்பட்டுட்டு இருக்காத. இல்லைடா, கோவப்பட மாட்டேன், சமாதானப்படுத்துவேன். நாளைக்கு எக்ஸாமுக்கு காலேஜ் போவான், அதுக்குள்ளே நாங்கள் போயிடணும். அங்கே போனால் தான் கொஞ்சம் சமாதானப்படுத்த ஈஸியாகும். வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப சேட்டை பண்ணுவான். சரி போடுதேன், போய் சேரு. இப்போ பவிட்டி சமையிட்டு சொல்லாதீங்க, புரியுதா? இதெல்லாம் சும்மா தானே. நான் இந்த சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் சொல்லுவாங்க. நீ வீட்டை சொன்ன வச்சுக்கோ, உடனே கால் பண்ணி சொல்லிடுவாங்க அவளை சமாதானப்படுத்துகிறேன்ட்டு. அப்புறம் நான் போனேன்னு வச்சுக்கோ, ரொம்ப ஆட்டம் ஆடுவாடா. அதுக்கு நானாவே மெல்லவே சமாதானப்படுத்திக்கிறேன். என்னமோ பண்ணி தோலை, நந்தினி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்து சேரு. அவள் இல்லாமல் நான் எப்படிடா வருவேன்? கூட்டிகிட்டு தான் வருவேன். வந்தால் சரிதான். சரி போங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு போய் பாருங்க. இதெல்லாம் எடுத்து வைடா, நாளைக்கு கொண்டு கொடுத்துங்க யார்ட்டையாட்டும். எனக்கு ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துருங்கடா ரூமுக்கு. அவங்க ஏதாச்சும் நினைக்க போகிறாங்க பவி சமயம். ஒரு மண்ணாங்கட்டியும் நினைக்க மாட்டாங்க. இப்போ சம்பா எஞ்சி மொத்தமாக சாப்பிடுவோம் வா. வேணாண்டா, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்நேரம் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டா அவங்க ஏதாச்சும் ஃபீல் பண்ணுவாங்க. பேசாமல் வந்துரு பார்த்துக்க, ஏஞ்சி வாயிரு மாமாடு. உன் தங்கச்சிக்கு தப்பமாக தான்டா இருக்கீங்க. வார எழுதிங்க.
சரி போம்மா. நந்தினிங்க
நான் நிறைய கிளாஸில் தான் இருக்கேன்.
சொன்னியா?
இல்லை, நான் வெளியே கொஞ்சம் திங்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி வா, சொன்னால் கேட்க முடக்க.
நாளைக்கு எக்ஸாம் முடிய போகுது. நாளைக்கு அண்ணன் வந்தாலும் வந்துடுவான். அப்புறம் உங்கள் அம்மாவும் ஆசைப்படுதாங்கல்ல, அதான் நீ போயிட்டு வந்துடுவோம்.
சரி வா, சீக்கிரம் கொண்டு வந்து விடுது.
ம் சரி.
நந்தினி போயிடுவலாம்.
ஆமாம், அவன் நேராக மாமா வீட்டு போயிடுவான். நான் போகும்போது ஃபோன் அடிப்பேன், ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டு போவோம்.
சரி
நம்ம கார் மாதிரி இருக்குது. யார் எட்டு வரேன்? அப்பாவா? மச்சான் வேலைக்கு போயிருக்குமே. என்னாச்சு? கார் நிற்கு, ஒருத்தர் இறங்கி வரல. அச்சச்சோ, மாமா எப்போ வந்துச்சு?
பார்த்துட்டு திரும்பி நிற்கேன். நந்தினி ஒன்று தானே கூப்பிட்டுட்ருக்கேன். நந்தினி இங்கே வா. சரி பிரியல எங்கே நீ மட்டும் நிற்க? என்ன ஆச்சு பேச மாட்டியா? ஏன் நந்தினி, நந்தினி என்னை திரும்பி பாரு, இங்கே வா. நீ என்ன ஆச்சு என் மேலே கோவமா? நந்தினி என்னை பாரு. நந்தினி பேச மாட்டியா? சரி பிரியல எங்கே நீ மட்டும் இருக்க?
பெரியாளுக்கு ஏதோ திங்ஸ் வாங்கணும், நான் போயிட்டு வரேன் அப்படின்னா.
தனியாகவும் போயிருக்கா, நீனும் போயிருக்கலாம்ல?
இல்லை, நான் போயிட்டு வந்துடுதேண்ணா.
சரி எப்போ வருவானா?
தெரியல, நீ வீட்டுக்கு போன பின்னாடியே வந்துடுவேண்ணா.
இங்கே வரணுன்னா நேரம் அங்கே வரணுடா?
இல்லை, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு தான் வரேண்ணா.
ம் சரி அப்போ வா, நம்ம வீட்டுக்கு வா. என்னாச்சு? வா போவோம். ஏன் நிற்க அமைதியா?
இந்த பஸ்ஸு சீக்கிரம் வருதா பாரு.
நான் உங்களை கூட்டு போகிறதுக்கு தானே வந்திருக்கேன். அப்புறம் நீ பஸ்ஸில் போகணுங்க. என்னை பாரு நந்தினி, என்னை திரும்பி பாரு.
யாரும் என் முகத்தில் முழிக்காண்டாம், தயவு செய்து போயிருங்க.
சரி என்னை பார்க்காண்டாம், வா வீட்டுக்கு போவோம்.
வந்தவளுக்கு போக தெரியாதா?
நீ கோவத்தை கிளறாத. நான் உன்னை கூப்பிட வந்திருக்கேன், நீ பஸ்ஸில் போனால் என்ன அர்த்தம்?
யாரையும் நான் கூப்பிட வர சொல்ல.
சரி உன் கோவத்தெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம் வா நீ.
யாரு கூடயும் நான் வர விரும்பலை.
சரி கிளம்பு, பஸ்ஸில் போ. ஜென்மத்துக்கு என் மூஞ்சில் முழிச்சிடாத, ஓட்டிடு. ரோட்டில் நின்று கெஞ்சிட்ருக்கேன் வான்னு நீ அசிங்கப்படுத்துகிறேன்னா போ வந்தாலும்.
இப்படியே தானே என்னை பிளாக்மெயில் பண்ணுறீங்க?
சரி இப்போ வரப்போறியே இல்லையா? பஸ் நிற்கு, என்ன பஸ்ஸில் கிளம்புனா கிளம்பு.
நான் சொன்னால் எல்லாம் கேட்பாங்களா? குடிக்காதீங்கங்க, குடிச்சிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டுக்கிட்டு
சரி வீடு வா, பேசிக்கலாம் வா.
பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. பேசுவீங்களான்னு கேட்டதுக்கு பேச முடியாது. பேய்க்கு வந்து பேசுதிய.
சரி வா.
எனக்கு வர விருப்பம் இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நான் அடுத்த பஸ்ஸில் போகிறேன் எங்கள் வீட்டுக்கு.
உங்கிட்டு போறியா?
ஆமாம், நீங்கள் வந்த பிறகு எப்படி நான் அங்கே வர முடியும்?
இப்போவும் அவசரப்பட தான் செய்த. வீட்டுக்கு வா, நான் என்ன நடந்தேன்னு சொல்லுதேன். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் ஓகே தான் எனக்கு.
நான் மட்டும் கஷ்டப்படுத்துகிறேன்னா இவங்க என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க.
ஆரமண்டல் வா. வர வர நீ சாரிங்களா ஒழுங்காகவே புரிஞ்சுக்க மாட்டேங்க. நான் குடிக்கலான்னு தெரியும் வா.
குடிக்காம தான் ஃபோட்டோ அதெல்லாம் எப்படி வந்துச்சு வீட்டுக்கு? தானாக வீடு தேடி வந்துச்சோ?
கையில் வச்சுட்டு அது ஃபோட்டோ. இப்போ எவ்வளோ இருக்குது உங்களுக்கு?
எவ்வளோ இருக்குது? ம்
ம் கொழுப்பு நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கடி கொழுப்பு இருக்குது. ம் வாரி தூக்கிட்டு போடா.
தூக்கிட்டு போக வேண்டியதுதானே.
கொழுப்பு எடுத்த வாட்டி நீலாம். சரி வா தூக்கிட்டு வரேன்.
வேண்டாம், நானே வாரேன்.
சரி திரும்பி பாரு என்ன.
ஜென்மத்துக்கு முடிஞ்சிட்டு முழிக்காதான மாதிரி இருந்துச்சு.
மரமாட்டா வா.
எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டா தான் வருவேன்.
ஆ இப்படியே கெஞ்ச விடுங்கடி பின்னாடியே. களைய விடுங்க நல்லா.
ஒழுங்காக இருந்தால் ஏன் அலையணும்?
ஒழுங்கா தானே இருக்க அரை மணி. சரி வா அப்போ மிஸ்ஸஸ் வாங்க.
யாரோட மிஸ்ஸஸ்
கொஞ்சம் படாடி படுத்துற நீ.
சொன்னால் தான் நான் வருவேன்.
என்னோட மிஸ்ஸஸ் தான் வா. மிஸ்ஸஸ் துரை வாங்க.
மாமா I love you மாமா.
வெளுத்து விட மாட்டுதான். வந்தவொடனே வர முடியாது உனக்கு என்ன கெஞ்சி விடுதேன். இப்போ I love you.
நான் சொல்லியிருக்கோம்ல, நீங்கள் சொல்லுங்கள், சொன்னால் தான் வருவேன்.
யாரடி பிளாக் மெயில் பண்ணுறா? ம்
நீங்கள் பண்ணதுக்கு ரிவெஞ்சு சொல்லுங்கள்.
ஒருத்தர் ஓட்டுற பார்த்துக்கா கீழே கேடன்னு. I love யூமா மிஸ்ஸஸ் ஸ்வீகார்ட். போமா
பாவம் என் மாமா என்ன சொன்னாலும் கேட்கும்.
வீட்டுக்கு போய் கவனிச்சுக்கிறேன் அவனை. வா.
வீட்டுக்கு போய் கவனிக்கிறது இருக்கட்டும். நாளைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம். நாளைக்கு தான் வரேன் நீங்கள், இல்லைன்னா மறுநாள் வரேன் நீங்கள். இன்றைக்கி வந்தீங்க?
வர வச்சுட்டு கேள்வியை கேட்க
நான் எங்கே உங்களை வர சொன்னேன்?
ஃபோனை எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண? ஆ நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி நான் குடிக்கேன்னு சொன்னோடனே டென்ஷன் ஆயிருப்பா. பேசலான்னு கூட கொஞ்சம் டென்ஷன் ஆயிருப்பா. உட்காந்து அழுவாளா என்ன செய்ய? நான் தான் கிளம்பி வந்துட்டேன்.
போயிட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்தாச்சு. பின்ன எதுக்கு போகணும்? இங்கே இருக்க வேண்டியதானே.
உன்னையெல்லாம் என்ன செய்ய இருக்கேன்னு சொன்னவனை போ போன்ட்டு எப்படின்னா நாளைக்கு வரணும்ல. அப்புறம் என்ன? சரி அது இருக்கட்டும். நேற்று உட்காந்து எவ்வளோ நேரம் அழுத?
ஏன் மாமா அப்படி கேட்குங்க?
வேறு எப்படி கேட்கணும் சொல்லு. எவ்வளோ நேரம் உட்காந்து அழுத?
அது நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும்.
எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏற்ற மாட்டியா? ஆ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் தானே சொல்லியிருக்கேன். எவ்வளோ கோவம் இருந்தாலும் ஏக்கு ஆஃப் பண்ண? நீ அழுதுட்டு இருப்பேன்னு தெரிஞ்சு தான் மறுபடியும் நான் உடனே கால் பண்ண சொன்னேன். அதுக்குள்ளே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
நான் கால் பண்ணால் நீங்கள் குடிச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பேசவும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண?
அந்த அளவு அழுதுறணும் உட்காந்துன்னு.
நீங்கள் மட்டும் நான் இல்லை குடிக்க போகிறேன்னு சொன்னீங்க.
அம்மா தாயே வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா. எவ்வளோ வெயிட்டாக இருக்கேன்.
போங்க, நான் வெயிட்டாக இருக்கேன். அதுக்கு தான் இப்போ என்னை தூக்க மாட்டேங்கிறோம்.
அதுக்கு தான் நான் தூக்க மாட்டேன்னு உன்கிட்ட சொன்னேன்னா நீ ஒழுங்காக இருந்தால் தான் நான் ஒழுங்காக தூக்குவேனே. நீ சண்டை போடுதா?
நீங்கள் எதுக்கு நான் சொல்லி மீறி செய்வேன்னு சொல்லுதீங்க?
நீ தான் சொன்னால் கேட்க மாட்டேங்க. அவளுக்கு ஒரே சப்போர்ட் பண்ணதா பெரியவளுக்கு ஃப்ரெண்டுன்னுட்டு.
அதெல்லாம் அன்றைக்கே சொல்லிட்டேன். நீ எது பண்ணாலும் எது பேசினாலும் என்கிட்ட சொல்லாத வைக்காத, நான் உன் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். உங்கள் அண்ணன் ஒய்ஃப்னு சொல்லிட்டேன்.
அப்படி ஒழுங்காக நடக்க பாரு சொல்லியாச்சு. சரி வா வீட்டுக்கு போய் பேசுவோம். நடு ரோடுமா
இங்கே நின்று பேசுவோம். நான் என்ன நிற்க வச்சதே கால் வலிக்கிறதுக்கு? நான் அழகாக தூக்கி வச்சிருக்கு. பிறகு எனக்கு என்ன டென்ஷன் கவலை?
வா வீட்டுக்கு போயிடுவோன்னா அங்கே உட்காந்து பேசு.
சரி போவோம்.
நந்தினி நந்தினி.
முன்னாடி தானே இருக்கேன், உங்ககிட்ட தானே இருக்கேன், பிறகு எதுக்கு கூப்பிடுதியே?
காது கேட்கான்னு செக் பண்ணுறேன்.
நான் ஒன்றும் செவிடு இல்லை, செக் பண்ணுதாங்க. அத்தனை இருக்கட்டும், நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். உண்மையாகவே நேற்று குடிச்சிங்களா என்ன? அத்தை நிறையா குடிச்சிங்களா என்ன?
உன்னைய வெளுக்க போகிறேன் பாரு. குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், மறுபடியும் நிறைய குடிச்சிங்களான்னு கேட்டுட்ருக்க.
இப்போ எதுக்கு அப்படி சொன்னீங்க? நீங்கள் தானே சொல்ல சொன்னீங்க அண்ணன்ட்ட. பக்கத்தில் தானே இருந்திருப்பீங்க.
அதான் தெரியுதுல, அப்புறம் என்ன?
என்ன ஃப்ராடுன்னு சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வருது? பண்ணுறதெல்லாம் ஃப்ராடு வேலை.
நீ ரொம்ப பேசுகிற, சரியில்லை சொல்லிட்டேன்.
நான் அப்படி தான் பேசுவேன், போங்க.
பேசுவேன் பேசுவேன். சரி கோலம் போயிட்டான்.
கோவம் இல்லை, எதுக்கு பேச மாட்டேன்னு சொன்னீங்கண்ணா?
சும்மா சொல்லி பார்த்தேன். நான் சொல்கிறேன் கேளுன்னா கேட்க மாட்டேன், அப்புறம் கோவப்படுதேன். அதுக்கு தான் நானும் பதிலுக்கு சொன்னேன் சும்மா. சரி ஏன் முகம் ஒரு டல்லாகவே இருக்கேக்கு? அப்போதே கேட்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் நீ கோபமாக இருந்தாலும் அதில் மறந்துட்டேன் சமாதானப்படுத்துறதுல. என்னாச்சுமா மூணு நாள் ரொம்ப தேடினே என்ன? இல்லைன்னா
நான் நேற்று சொன்னேன்ல ஃபோனில், மேம் நான் உங்களை ரொம்ப தேடுதேன் வாங்கன்னு.
இருக்கும்போது போன துரத்த வேண்டியது, அப்புறம் போன பிறகு வாங்குங்க வேண்டியது, இதே வேலையாக போச்சு உனக்கு. இருந்து கிளம்பலன்னு தெரிஞ்சுதானே நான் இருக்கேன்னு கேட்டியா நீ?
நான் இருந்துட்டேன்ல மூணு நாளா.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் இருந்துட்ட, உலக சாதனை தான்.
ஏய்க்கு இப்படி சொல்லுதீங்க? அப்படி சொல்லாதீங்க.
சரி நான் கேட்டதுக்கு பதில் வரல, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்?
இல்லை கொஞ்சம் டயர்டாகவே இருந்த மாதிரி இருக்கு ரெண்டு நாளாக, எதுக்குன்னு தெரில.
நான் இருக்கும்போது டயர்டாக இருக்கேன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். நான் போன பிறகு எதுக்கு டயர்டாக இருக்கேன்?
ஏன் நீங்கள் இருந்தால் மட்டும் காரணம் இருக்கும்?
ஏன் உனக்கு தெரியலையா என்ன?
தெரிலன்னு தான் திருப்பி கேட்க, என்ன விஷயம்?
அரை மெண்டல் நான் இங்கே இருந்தேன்னா என் கூட சந்தோஷமாக இருந்திருப்பேன், நான் டயர்டாக இருந்திருப்பேன். சரி இப்போ எப்படி இருக்கேன்?
இப்போ மட்டும் ஏக்கு அப்படி கேட்குங்க?
இதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
நீங்கள் பேசுகிறது கொஞ்சமாட்டும் லாஜிக்காக இருக்கா சொல்லுங்கள். இப்போ தான் சொன்னீங்க நான் இருந்தாலாச்சும் காரணம் இருக்கும் டயர்டாக இருந்தான்னு சொல்லுதீங்க. இப்போ நான் வந்துட்டேன்னா நீ இப்போ எப்படி இருக்கேன்னு கேட்குங்க. இப்போ எப்படி நார்மலாக இருக்குன்னு சொல்ல முடியும்?
நீ என்னைய தேடணும்னு சொன்னலாம். ஒருவேளை அப்படி இருந்தால் நான் இப்போ வந்துட்டேன்னா அதனால் நார்மலாக இருப்பேன்னு நினச்சேன்.
இல்லை கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது உடம்பு.
இது இவ்வளோ நாளாக என் கூடயே இருந்துட்டல, எங்கேயும் அலையலை. இப்போ டெய்லி காலேஜ் போகிறல்ல, இப்போ அத்தனை நாளாக உனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருக்கும், அலைச்சல். அப்புறம் பஸ்ஸில் போயிட்டு வரலாமா? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வரேன், அதனால் கொஞ்சம் உனக்கு உடம்பு டயர்டாக இருக்கும்.
ம் அப்படி இருக்கும் என்ன மாமா?
ம் இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கியா? அதுக்கப்புறம் பாரு எப்படி இருக்குன்னு. மறுபடியும் டயர்டாக இருந்தால் வேணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம்.
முடியாது, நான் ரெஸ்ட் எடுக்கல, நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன்.
இன்னும் கொஞ்சம் டயர்டாகிட்டும்.
சரி சொல்ல மாட்டேன்.
சொல்லு, சொல்லாமல் இருந்துட்டு இருக்காத, சத்தம் போடணும்.
ம் சரி.
சரி வந்து ரொம்ப நேரம் ஆகிட்டு. பிரியா வந்தாலும் வரலையா?
தெரியலையே மாமா.
அவள் என்கிட்ட அங்கே போக சொன்னா வீட்டுக்கு. வீட்டுக்கு போ, நான் வரும்போது கால் பண்ணுறேன் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நம்ம ரெண்டே ஒன்றா வீட்டுக்கு போகணுன்னா.
கால் பண்ணுவாளா? அவட ஃபோன் இல்லையே, நானாக வாங்கிட்டு போயிட்டேன். அப்புறம் எப்படி கால் பண்ணுவான்?
ஆமாம், என்ன அவட்ட ஃபோன் இல்லைனா ஏதோ ஞாபகம் இல்லாமல் சொல்லியிருப்பேன்.
சரி சரி, வீட்டு ஏக்கு அப்படி சொன்னால் உடனே அங்கே போய் சொன்னா ஏக்கு வரும்போது ஒன்றா போவோமா? என்ன கதை?
அவள் கொஞ்சம் சீக்கிரம் எழுதிட்டா மாமா, நான் கொஞ்சம் லேட் ஆகிட்டலாம். வெளியே இருந்தா அப்போ சொன்னான், எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்னா. நான் லேட் ஆகிட்டுனா நீ போயிட்டு நான் வந்து வந்துட்டுருக்கேன் பின்னாடி அப்படி சொன்னான்.
சரி, கூட வேறு யாராவது போகிறாங்களா?
தெரியலையே,
சரிதான், அவள் வாங்கிட்டு வரட்டும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உன்னைய எதுக்கு அங்கே போக சொன்னா? ஒன்றா போவாங்க வீட்டுக்கு, என்ன கதை? அதுதான் டவுட்டாக இருக்குது. சரி, நீ வீட்டுக்கு போனால் பின்னாடியே வாரேன்னு சொல்லிட வேண்டியதானே? இன்னும் வர காணும். ஒருவேளை உன்னை தேடி அங்கே போயிட்டாலாம். ஃபோன் அடி மாமாக்கு.
அப்பா வேலையில் இருக்கும், வீட்டில் இருக்காதெல்லாம்.
சரி, அப்போ அத்தைக்கு இல்லைன்னா தேனுக்கு பண்ணு.
சரி இருங்க பண்ணி கேட்போம்.
சரி கேளு.
ஹலோ சொல்லுடி.
ஏம்மா பிரியா அங்கே வந்தாலாம்மா?
இல்லையம்மா, பிரியா வரலையாக்கி?
வரலையா இன்னும்?
வரலையா? அங்கே வரேன்னா நீ இல்லாமல் எப்படிங்க வருவான்? நீங்கள் ரெண்டு ஒன்றா தானே காலேஜ் போயிருப்பியா? நீ எங்கே இருக்க இப்போ?
நான் வீட்டில் இருக்கேம்மா. அவள் வெளியே கொஞ்சம் பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். நீ வீட்டுக்கு போ, வந்த பிறகு ஒன்றா நம்ம வீட்டுக்கு போவோன்னா. அதான் நான் இங்கே வந்துட்டேன். அதான் என்னைய தேடி அங்கே வந்தாளான்னு கே கேட்கறதுக்கு தான் ஃபோன் அடித்தேன்.
ரெண்டு ஒன்றா தானே போயிட்டு வருவியே, அவளை மட்டும் விட்டுட்டு வந்திருக்கேன். நீ எப்படி தனியாக வந்த?
என்னை தனியாக தாம்மா வீட்டுக்கு போ, நான் வாரேன் பின்னாடி பஸ்க்குன்னா. சரின்ட்டு தான் நான் நின்னேன். அப்புறம் உன் மருமகன் வந்து கூட்டிகிட்டு வந்துச்சு.
என்னடி மருமக வந்துட்டாங்க? நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு தான் வரும்னு உங்கள் அப்பா வர ஒன்றும் சொல்லலை.
என்கிட்டயே ஒன்றும் சொல்லலை உன் மருமகன், திடீர்னு கிளம்பி வந்து நிற்கு.
ஏய்க்குடி.
எனக்கு என்ன தெரியும், உன் மருமகனுக்கு நான் இல்லாமல் அங்கே சிறையாக இருக்கான். அதான் இங்கே வந்துட்டு.
அப்போ ஏன் மீனை அங்கேயும் இங்கேயும் அலையணும்? இங்கே இருந்து ஒரேடியாக பரிச்சை முடிஞ்ச பிறகு கூப்பிட்டு போயிருக்கலாம்ல.
இத்த அப்படி சொல்லுங்க அத்தை, நான் இருக்கேன்னு இவ கேட்க மாட்டேன்ட்டா. போ போன்னு ஒரே துரத்துவலை. போனதுக்கப்புறம் நீங்கள் வாங்கன்னு நிற்கா. அதான் வந்தாச்சு. ஏத்த எப்படி இருக்குங்க? தேன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கோம் ஏன் நாங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருந்தவன தான் உங்கள் பொண்ணை கொடுத்து என்னை இப்படி பண்ணிட்டீல அத்தை.
ஏ ஏன் ஏன் இப்படி சொல்லுதியே? என்ன பண்ணா?
பின்ன என்னத்த இருக்க விட மாட்டேக்கான், போங்கன்னு துரத்துறா. அப்புறம் நீங்கள் வாங்கங்க அப்படி நான் இப்படி இப்படி நான் அப்படி பேசுகிறா.
ஆமாம் சும்மா இருங்க, இதான் சாக்குன்னு போட்டு கொடுத்துட்ருக்கேன்.
இல்லாட்டா உன்னை பற்றி தெரியாதாக்கும்.
போங்க. ஏம்மா
சொல்லுடி, ஏன்டி இப்படி பண்ணுத? அப்போ இருந்திருக்கும்ல, எதுக்கு போங்கன்னு சொல்கிறேன்?
ஏம்மா நீயும் உன் மருமகன் கூட சேர்ந்துட்டு பேசாதம்மா. நான் வர சொல்லவே இல்லை மாமாவை.
வர சொல்லலையா? ஏத்த நேற்று யார் சொன்னு கேளுங்க. அவன் உங்களை ரொம்ப தேடுது, நீங்கள் வாங்கன்னு சொன்னது யாருன்னு கேளுங்க.
ஏய் கிடி அப்படியே சொன்னேன்.
ஆமாம், நீங்கள் இருக்கீங்களே, போங்க. நான் இனிமேல் அப்படி சொல்லவே மாட்டேன், போங்க. என்ன எடுத்துட்டு சொல்கிறீங்க மாமா?
சரி சொல்ல மாட்டேன் விடு.
ஏம்மா மருமகன் இல்லாமல் ரூமில் எனக்கு ரொம்ப சிறையாக இருக்குமா, தனியாக இருந்த மாதிரியே இருக்குது. அதுக்கு தான் நேற்று அப்படி சொன்னேன். அதுக்கு உன் மருமகன் கிளம்பி வந்துட்டு.
சரிதாண்டி, இல்லைன்னு நானும் சொல்லலை. மருமகம் இல்லாமல் நீ இருக்க மாட்டேன். அதுக்கு ஏன் போயிட்டு போயிட்டு அழைய சொல்லுதான்னு தான் நான் கேட்கேன்.
ஏம்மா ஒரு வாரமும் இங்கேயே இருந்தால் ரெண்டு மூணு நாள் வேலைக்கு போவோம், அதையும் கெடுத்துருந்த மாதிரி ஆயிரும்லம்மா. அதுக்கு தான் சரி வேலை செய்யட்டும்னு அனுப்பி வச்சேன்.
சரி சரி விடு. சரி பிரியா வந்துட்டலாம் வரலையா?
இன்னும் வரலம்மா, உன்கிட்ட கேட்டுட்டு தான் ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தோம். சரிம்மா வை, வந்தானா ஃபோன் அடி, எனக்கு வீட்டுக்கு வர சொல்லு, நான் வந்துட்டேன்னு சொல்லிடு வீட்டுக்கு.
சரிடி சொல்லுதேன். வேற மருமனை கூட்டு வாங்கி சேர்ந்துரும்.
எதுக்கு உன் மருமகனுக்கு என்ன வச்சுருக்கேன்? நான் வந்து ஒரு வாரம் ஆக போகுது, என்னை என்னைக்காச்சும் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டியா? மருமகன் வந்தவொடனே தான் வான்னு கூப்பிடுதான்.
உன்னைய மட்டும் எப்படி தனியாக கூப்பிட முடியும்? அதான் மருமகன் வந்தப்பறம் கூப்பிடலான்னு பார்த்தேன். மருமகன் வந்துட்டு கூட்டு வாயேன்.
என்ன மருமகன் போகலாமா?
நக்கல் பண்ணுறேன்னா சொல்லு, போனா சொல்லு போவோம். என்னைக்குனாலும் சொன்னோம், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
சரி அம்மா, நேரம் கிடச்சா வாரேன்.
சரிடி சரி வைக்கட்டா.
சரிம்மா வை.
சரி படுப்புமாமா.
நீங்களும் தூங்க போகிறீங்களா? அப்போ வாங்க தூங்குவோம்.
நீ படிக்கியா? நான் ஃப்ரீயாக போய் கூட்டு வர பஸ் ஸ்டாப்பில் போய்.
வேண்டாம், நீங்கள் தூங்குங்க, அப்போ தான் நான் தூங்குவேன். போய் சுண்டை போய் கூட்டு வர சொல்லுங்க. வந்த பிறகு பிரியாட்ட பேசுங்க.
உன்னைய மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே ஓட்டிக்கிட்டு. சரி வா தூங்குவா. சரி இப்படியே எப்படி இருக்கா? நார்மலாக தானே இருக்கான்? வேறு டென்ஷனில் கோவத்தில் ஏசலாம் வைக்கல அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல, நார்மலாக தானே இருக்கான்?
நார்மலாக தான் இருக்கேன் மாமா.
ஒரு முடிவு பண்ணி இறங்கிட்டா வா படுவா.